கடிக்கல, கூழ் மோரெல்லாம் கடிக்கலைன்னா சில்லுன்னு எங்கள் அம்மா மாதிரி சில்லுன்னு ஆனவுடனே குடிப்பேன். தமிழ்நாடு பக்கம் வந்தால் நான் காஃபி டீயே குடிக்க மாட்டேன். அவ்வளோ வேக்காடம் எனக்கு ஊற்றும், அப்படியே தண்ணியாக ஊற்ற உடம்புல. எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு நாள் தமிழ்நாடு பக்கம் சுற்றுனானா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ குறைஞ்சிருவேன். ஆனால் நல்லா வெளுத்து வாங்குவேன். வீட்டில் இருக்கிறத விட வெளியே போனால் நல்லா வெளுத்து வாங்குவேன். ஆனால் வெயிட்டு மட்டும் குறைஞ்சிருப்பேன். அந்த அளவுக்கு தண்ணி உடம்புலேருந்து வெளியே வரும். எங்கள் அண்ணாலாம் ரொம்ப கேலி பண்ணுவாங்க, போ சித்தி வீட்டிலலாம் பத்து நாள் இருந்துட்டு வா, வரும்போது எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து கிலோ குறைஞ்சிட்டு வந்துடுவோம், பத்து நாள் இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. வெயிலுக்கு பறந் பயந்துட்டே தமிழ்நாட்டு பக்கம் வராத ஒரே ஜீவன் நானாக தான் இருப்பேன். ஃபஸ்ட்டு உங்கள் டேடியா லூர் போலீஸ் கிட்ட புரியலையே இது. ஃபஸ்ட்டு உங்கள் டேடியா லூர் போலீஸ் கிட்ட மாட்டி விதுரன் பார். புரியலையே, எங்கள் டேடியே இல்லை ப்ரோ. புரியல நந்து ப்ரோ, புரியல. போலீஸு கிட்ட மாட்டி சாரி மாட்டி விடுறேன் பார். எதுக்கு மாட்டி விடுறீங்கோ? எங்கள் டேடி இருந்தால் இந்த மீடியாவுக்கு வரவே விட்டுருக்க மாட்டார். எதுக்கு மாட்டி விடுறேன்னு சொன்னார்? எந்த கேள்விக்கு மாட்டி விடுறேன்னார்? என்ன புரியல. சரி சொல்லுங்க, எதுக்கு மாட்டி விடுறேன்னு சொன்னீங்க அப்பாவை? ஏஞ்சலை இல்லை கிட்னாப் பண்ணி வச்சிருக்கிறாங்க அந்த கோவம். Sunil Kumar, hi ma'am, hi hi hi, good evening good evening Sunil Kumar. வாங்க வாங்க, ஃபஸ்ட் டைம் என்னோடய லைவுக்கு வரீங்களா? கோடி நன்றி ப்ரோ. கலாய்க்கிறதுக்கு ஒரு அளவு இல்லையா bro? Nandu bro hi. Angel hi. Sunil Kumar வாங்க வாங்க, குட் ஈவினிங். ஃபஸ்ட் டைம் என்னோட லைவுக்கு வரீங்களா?
கலாய்க்கிறேன்னு சொன்னு சொல்கிறீங்க, கலாய்க்கிறீங்களே ப்ரோ. ம் ஆமாம். சாப்பிட்டீங்களாம்மா? ஆ சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ இன்றைக்கி ஆக்சுவலாக ஒரு மும்முரமாக டயட்டில் இருந்தேன். இன்றைக்கி மோர் குழம்பு வச்சு எங்கள் அம்மா வெறுப்பேற்றி விட்டாங்க. அதனால் மோர் குழம்பு, உளு உளுந்த வடை, ஓட்டை வடை சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி மதிய சாப்பாடு white rice. After three days white rice உள்ளே போயாச்சு. இப்போது யாருன்னா நம் கலாய்க்கிறவங்க வந்துடுவாங்கோ, பயமாகுது. அஞ்சு பேரில் யாருன்னா இருப்பாங்களோ என்னவோ. சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன், டயட்டில் இருக்கிறேன்னு சொன்னி, எப்படி ஒயிட் ரைஸ் சாப்பிட்டேன்னு கேட்க போகிறாங்க யாருன்னா. இப்போ வருவாங்க பாருங்கள், பின்னாடியே வருவாங்க. எனக்கு பிடிச்ச மோர் குழம்பு, அதனால் சாப்பிட்டுட்டேன். Okay okay, super super. நீங்கள் எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கலாமா சுனில் குமார் ப்ரோ? நல்லா இருக்கு சுனில் பேர். அப்புறம் நந்து ப்ரோ கோச்சுக்கு போகிறீங்க, உங்கள் பேர் கூட நல்லா இருக்கு. எனக்கு குமார் பிடிக்கும் பிடிக்கும். மதுரை சேலூர் செல்லூர்மா. Super super, thank you. வாங்க வாங்க, மதுரையிலேருந்தே வரீங்க எல்லாம். நானும் மதுரைக்கு, மதுரை மீனாட்சி எப்போ என்ன அந்த ஊருக்கு கூப்பிடுவாளோ தெரில.